அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமை vaikunda ஏகாதசி என்று துளசி விதை மட்டும் இருந்தால் போதும், எவ்வளோ பணம் நம்ம நினைக்கிறோமோ அவ்வளோ பணம் நம்மக்கிட்ட கிடைக்கும். அதை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். vaikunda ஏகாதசி பத்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று அதிகாலை நாலு மணிலிருந்து காலை ஒரு ஏழு அல்லது எட்டு மணி வரை நீங்கள் இந்த பரிகாரம் செய்யலாம், அல்லது மாலை நேரம் நீங்கள் செய்யலாம். அதிகாலை செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, துளசியோட விதையை நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த படத்தில் பார்க்குற மாதிரி செடியில் வந்து அப்போ தான் விதை ஸ்டார்ட் ஆகும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் விதை போட்டிருக்கும் இல்லையா, அதை நீங்கள் அப்படியே ஒரு இதாக ஒடிச்சுக்கோங்க. ஒடிச்சிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, அதை கையில் வச்சுக்கோங்க. அல்லது விதையை மட்டும் உங்கள் கையில் இருக்கின்றது அப்படின்னா விதை மட்டும் நீங்கள் கையில் வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு பெரிய பச்சை கற்பூரம் துண்டு ஒன்று சேர்த்துக்கோங்க. அடுத்து துளசி இலை ஒன்று அல்லது இரண்டு சேர்க்க வேண்டும். இதை வந்து நீங்கள் பச்சை நிற துணியிலையோ அல்லது சிவப்பு நிற துணியிலையோ வைத்து முடிச்சு போல் கட்டிடுங்க. கட்டிட்டு உங்கள் கையில் வச்சுக்கோங்க. வைத்துட்டு உங்களுடைய வேண்டிய பணம் சொல்லி நீங்கள் வந்து இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. பிரார்த்தனை பண்ணிட்டு பெருமாளுடைய பதத்தில் வச்சுருங்க. வைத்துட்டு நல்ல ஒரு செல்வாக்கு சேர வேண்டும், பொண்ணும் பொருளும் சேர வேண்டும் அப்படிங்கிறத வேண்டிட்டு இதை வந்து நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த முடிச்சு எப்போது எடுக்க வேண்டும் அப்படின்னா எடுக்கவே வேண்டாம், அது வாட்டில் இருக்கட்டும், ரொம்ப நல்லது. அடுத்த vaikunda ஏகாதசி வரை இருக்கலாம், ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த பரிகாரம் இருக்க இருக்க நம்ம வீட்டில் வந்து செல்வங்கள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு எப்போது எடுக்குன்னு தோணுதோ அப்போதை எடுத்து இந்த பொருளை வந்து கால்படாத இடத்துல போட்டுருங்க. துளசியில் காய்ந்திருக்குமே அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம், காய்ந்தாலும் அதற்கு சக்தி அதிகமாக இருக்கின்றது. அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த முடிச்சு அப்படியே எடுத்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. பணமும் செல்வமும் நகையும் உங்களுக்கு கை நிறைய சேர ஆரம்பிக்கும். உங்கள் இல்லத்தில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா வறுமை ஒன்று வரவே வராது. வீட்டில் வந்து செல்வங்கள் நிறைவாகவும் தனம் தானியமும் நிறைவாகவும் இருக்கும். vaikunda ஏகாதசி என்று பெருமாளை வழிபாடு செஞ்சோம் அப்படின்னாலே நமக்கு வைகுண்டத்தில் இடம் கிடைக்கும். சொர்க்க வாசல் திறப்பதை நம்ம வந்து போயிட்டு வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. ஒருவேளை போக முடியாத சுச்சுவேஷன் உங்களுக்கு இருக்கின்றது, ஏன்னா சொர்க்க வாசல் பார்த்தீங்கன்னா அதிகாலை நாலு மணிக்கே பார்த்தீங்கன்னா திறந்துடுவாங்க. ஒரு சில பேருக்கு வந்து போக முடியாத சூழ்நிலை இருக்கும் பார்த்தீங்களா. அவர்கள் அனைவருமே இல்லத்தில் இருந்தபடியே பெருமாளை அந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. நாலு டு ஆறுக்குள்ளே வழிபாடு செய்யுங்க. அல்லது இல்லை என்னால் போக முடியும், ஆனால் அதிகாலை போக முடியாது, காலையில் போய்க்க போய்க்கலாம் அப்படி இருப்பவர்கள், அதாவது காலை ஒரு ஒன்பது மணிக்கு இந்த மாதிரி நான் போயிட்டு வழிபாடு செய்வேன் அப்படி இருப்பவர்கள் தாராளமாக காலை நேரத்தில் போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. முடிந்த அளவு அதிகாலை செல்வது ரொம்ப நல்லது. இல்லை அப்படின்னா நீங்கள் காலை உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ போயிட்டு கோயிலுக்கு போயிட்டு பெருமாளை வந்து வழிபாடு செய்துட்டு வருவது ரொம்ப நல்ல பலன் நமக்கு கொடுக்கும். இந்த நாள் என்று பெருமாள் வழிபாடு யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் சொர்க்கத்தில் இடம் கிடைக்கும். வைகுண்டத்தில் பெருமாளுடைய ஆசையோடு நம்ம இருப்போம். அதனால் இந்த நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. பெருமாளுக்கு வந்து நெய் தீபம் ஏற்றினாலே போதும், செல்வ செழிப்பு உண்டாகும். கோவிலுக்கு போயிட்டு துளசி வாங்கிட்டு போங்க.
நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு வாங்க. இந்த நாள் என்று பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கா தானம் பண்ணுங்க. பசுமாடுக்கு தானம் செய்வது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். பசுமாடுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு தானம் செய்துக்கோங்க. அடுத்து மிகவும் முக்கியமாக வெள்ளிக்கிழமை நமக்கு vaikunda ஏகாதசி இருப்பதனால இந்த நாள் மகாலட்சுமி தாயாருக்கும் உரிய நாள். அதே போல் பெருமாளுக்கும் இந்த நாள் உரிய நாள். இந்த இரண்டு பேரையும் நீங்கள் கட்டாயமாக வழிபாடு செய்யும்போது செல்வங்கள் எப்போதுமே நிலையாக இருக்கும். வெள்ளிக்கிழமை நமக்கு இருப்பதனால மகாலட்சுமி தாயார் வழிபாடு மிக மிக சிறப்பான பலன்களை கொடுக்கும். எங்கே பெருமாள் இருக்கின்றாரோ அங்கே லக்ஷ்மி தாயார் குடிகொள்வாள். அதனால் நமக்கு வந்து பெருமாள் வழிபாடு எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மகாலட்சுமி தாயார் வழிபாடு மிகவும் சிறப்பானதாக இருக்கும். நீங்கள் பெருமாள் வழிபாடு செஞ்சாலே சரி, அங்கேயே லக்ஷ்மி குடிகொள்வாங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. vaikunda ஏகாதசி அன்று நீங்கள் வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா, எப்படியாவது கல்லுப்பு ஒரு பாக்கெட் வாங்கிடுங்க, அல்லது மஞ்சள் வாங்கிடுங்க. ஏன்னா லக்ஷ்மி நம்ம இல்லத்திற்கு நாளைக்கு அழைப்பதே ரொம்ப நல்லது. கல்லுப்புலையும் மஞ்சள்லையும் லக்ஷ்மி குடிகொண்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று வாங்கினாலே போதும், வாங்கிக்கோங்க, ரொம்ப நல்லது. வெள்ளி வாங்க முடியும் அப்படின்னாலும் நம்ம வாங்கலாம், தங்கம் வாங்க முடியினாலும் வாங்கலாம். எல்லாமே சிறப்புக்குரிய நாள் தான் vaikunda ஏகாதசி. இந்த நாளன்று சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்துக்கலன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.